வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து அவங்க ஃப்ரெண்டும் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அந்த இடத்துல மீனாவோட தம்பியும் முத்து மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. ரெண்டு பேருமே பார்த்து ஒரு ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே போலீஸ்காரர் விசாரிக்க பார்க்குறாரு. அப்போ ரெண்டு பேருமே மீனா இவரால் தான் வெளியில் போயிட்டாருன்னுட்டு அவங்க தம்பி சொல்லும்போது ரெண்டு பேர்கிட்டுமே விசாரித்தோன்னே அவங்க சின்ன பிரச்சனையால் தான் வெளியில் போயிருப்பாங்க, வந்துடுவாங்கன்னுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகாமல் நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டோம், நாளைக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்ட்டு இவங்க எவ்வளோ தான் கெஞ்சினாலும் அவர் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டார், திட்டி வெளியே அனுப்புகிறாரு. இவங்க மூணு பேர் வெளியில் வராங்க. அவங்க தம்பி சண்டை போடுறாரு முத்துக்கிட்ட, நீங்கள் தான் அக்கா ஏதோ சொல்லியிருக்கேன் அதனால தான் கோச்சிட்டு போயிட்டுருக்கா, அக்கா மட்டும் வரலன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்ட்டு உங்கள் அக்கா அவங்க அக்கா மேலே உனக்கு ரொம்ப பாசம் தான், சிட்டி கூட சேராதான்ட்டு உங்கள் அக்கா எவ்வளோ தூரம் சொல்கிறா கேட்க மாட்டேன், இப்போ நீ அவனோட தூண்டுதலால் தான் வந்து இங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் நடந்து கிளம்பிடுறாங்க. முத்து வர்ற வழியெல்லாம் விசாரிச்சுக்கிட்டே வராரு, தேடிக்கிட்டே வராரு. கடைசியாக சாமிக்கிட்ட வந்து அழுது புலம்பி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. இன்னும் மீனா கிடைக்கல, நான் எப்படா வீட்டுக்கு போகிறதுன்னு சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட யாராவது போயிட்டுருப்பாங்க, திரும்ப வந்துடுவா சிஸ்டர் போன்ட்டு அவர் அனுப்பி விடுறாரு. இவர் மேலே வராரு. மேலே வந்தால் மீனா தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்து இவர் ஷாக் ஆகிட்டு எங்கே போகணுன்ட்டு அவர் திட்டுறாரு. வீட்டில் இருந்த ஆளுங்க வந்துடுறாங்க. இப்போ தான்டா வந்தா, நானே ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன், அதுக்காட்டி நீ வந்துட்டேன்ட்டு இவர் திட்டுறாரு, கோவப்படுறாரு. நீங்கள் யார் லேட்டாக வந்தீங்கன்ட்டு, நானும் நீ காணோன்ட்டு எங்கெல்லாம் போயிட்டு தெரிஞ்சுட்டு வந்தேன்னு தெரியுமான்ட்டு அவ்வளோ ரெண்டு போட்டால் தான் சரியாக இருக்குன்ட்டு விஜயா திட்டுறாங்க. இவரும் கை வாங்க போகிறாரு, அவங்க அப்பா திட்டுறாரு. அப்போ அந்த நேரத்தில் பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு முத்து மீனாவை கட்டி பிடிச்சிடுறாரு. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ ஏன் என்ன ஆச்சுன்ட்டு அவங்க விசாரிக்கிறாங்க. நீ இல்லைன்ட்டு நான் எங்கெல்லாம் போயிட்டு தேடிட்டு கடைசியாக போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண போனேன்ட்டு, ஏன் நீங்கள் அந்த அளவுக்கு போனீங்க, நான் போனேன்னு திரும்பி வரமாட்டேனான்ட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா, நீ காலையில் இந்த ஆள் இல்லைனா என்ன பண்ணுறது, நான் தான் சொன்னதுனால தான் போயிட்டு அவன் கம்ப்ளைண்ட் பண்ணான்ட்டு அவங்க மாமனார் சொல்கிறாரு. அதே நேரத்தில் விஜயா சொல்கிறாங்க, இவ பகலில் போயிட்டு இத்தனை நாளாக ஊர் சுற்றிட்டு வருவா, இப்போ நைட்டெல்லாம் கூட ஊர் சுற்றிட்டு வரதுக்காக கிளம்பிட்டா, இவ சினிமாக்கெல்லாம் போயிருப்பான்னு சொல்கிறாங்க. அங்கெல்லாம் போகலத்தே, நான் வீட்டில் சொல்லிட்டு தான் போனேன்ட்டு யார்கிட்ட சொல்லிட்டு போனேன்னு சொன்னோன்னே அவங்க சொல்கிறாங்க, நடந்த விஷயங்களாம் என்னோடய ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேர் வந்தாங்க, பூ மாலை ஆர்டர் இருக்குதுன்னு சொன்னாங்க, நான் அவங்க கூட போகிறதுக்காக நான் வந்துட்டு ஸ்ருதி கிட்ட சொன்னேன்ட்டு ஸ்ருதி காதில் அவங்க ப்ளூடூத் போட்டுக்கிட்டு ஃபோன் பேசிட்டு பாட்டு கேட்டுகிட்டு இருக்காங்க. வேறு பக்கம் திரும்பிட்டு இருக்காங்க. இவங்க பாட்டு வெளியே நின்று சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. நான் ஸ்ருதி கிட்ட போ சொல்லிட்டு போனேன்ட்டு இவங்க வீட்டில் இருக்கிறவங்ககிட்டலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. ஸ்ருதி எதுவுமே சொல்லன்ட்டு ரவி கிட்ட முத்து கேட்குறாரு, ஏன்டா நீ எதுவும் சொல்லாம பல குரல் உங்ககிட்ட சொல்லலன்னு கேட்கும்போது ஸ்ருதி என்கிட்ட எதுவுமே சொல்லன்ட்டு அந்த நேரத்தில் ஸ்ருதி வந்துடுறாங்க. என்ன மீனா திரும்பி வந்துட்டீங்களான்றாங்க. அதை கேட்டது எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. உங்ககிட்ட தான் சொல்லிட்டு போனேன்ட்டு மீனா சொல்கிறாங்க. எப்போ நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்றாங்க. நான் உங்ககிட்ட தான் சொன்னேன்னு சொல்கிறாங்க. அப்போது அண்ணாமலை சொல்கிறாரு, இதில் ஏதோ குழப்பம் நடந்திருக்குதுன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ப்ரோமோவில் முத்துவோட முகம் டல்லாக இருக்குது. மீனா கேட்குறாங்க, நீங்கள் ரொம்ப தேடி அலைஞ்சிட்டிங்களான்ட்டு. பின்ன நீ இல்லை நான் என்னால் இருக்க முடியுமா, நீ இல்லாமல் எப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டேன், இதுக்கு மேலே அவனை பேசவே மாட்டேன் திட்டவே மாட்டேன்ட்டு இவர் சொல்கிறாரு. ரொம்ப வருத்தப்படுறாரு. இவங்க சமாதானப்படுத்துகிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.